Hi friends, welcome to our channel. மகாலயபட்ச நாட்களை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த மகாலயபட்சமான 15 நாட்களிலும் நம்முடைய மறைந்த முன்னோர்கள் நம்முடனேயே நமது இல்லத்திலேயே தங்குவார்கள். அவர்கள் நம்முடன் இருக்கின்ற இந்த 15 நாட்களிலும் கண்டிப்பாக மறைந்த முன்னோர்களுக்காக நாம் சில வகையான காரியங்களை செய்ய வேண்டும், சில வகையான காரியங்களை நாம் செய்யக்கூடாது. அதே மாதிரியே இந்த மகாலயபட்சமான 15 நாட்களிலும் நாம் செய்ய வேண்டிய பித்ரு தர்ப்பணத்தை யார் யார் செய்ய வேண்டும் என்றும், இந்த 15 நாட்களிலும் நமது இல்லங்களில் எந்த வகையான உணவுகளை சமைக்க வேண்டும் என்றும், இந்த பித்ருபட்சமான 15 நாட்களிலும் நாம் எந்த வகையில் விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றும் பார்க்கலாம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த பதிவில் நம்ம போகலாம். வருடா வருடம் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடியதுதான் இந்த மகாலயபட்சமான 15 நாட்களாகும். மகாலயபட்சம் என்பது பித்ருக்களுக்கு உண்டான 15 நாட்களாகும். இந்த பித்ருக்கள் என்பவர்கள் நம்முடைய மறைந்த முன்னோர்கள் ஆவார்கள். நம்முடைய மறைந்த முன்னோர்கள் அவர்களுடைய சந்ததிகளான நம்மை பார்ப்பதற்காக பித்ருலோகத்தில் இருந்து ஆடி அமாவாசை தினத்தன்று புறப்படுவார்கள். அவர்கள் இந்த மகாலயபட்சமான முதல் நாளன்று நமது இல்லத்தை வந்து சேர்வார்கள். இந்த 15 நாட்களும் நம்முடனேயே நமது இல்லத்தில் தங்கி நமக்கு ஆசீர்வாதங்கள் வழங்கிவிட்டு திரும்பவும் இந்த மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று நாம் தருகின்ற தர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வார்கள். இந்த மகாலயபட்சமான அமாவாசை தினத்தன்று நாம் தருகின்ற பித்ரு தர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு புறப்படுகின்ற நம்முடைய மறைந்த முன்னோர்கள் தை அமாவாசை தினத்தன்று தான் பித்ரு லோகத்தை சென்று அடைவார்கள். ஆகவே தான் வருடா வருடம் கண்டிப்பாக இந்த 3 நாட்களிலும் நாம் பித்ரு தர்ப்பணம் என்பதை தர வேண்டும். பொதுவாகவே நாம் மாதா மாதம் வருகின்ற ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் நாம் பித்ரு தர்ப்பணம் தர வேண்டும். அப்படி மாதா மாதம் உங்களால் தர முடியவில்லை என்றால் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாலயபட்சமான இந்த 15 நாட்களிலும், அதே மாதிரியே இந்த மகாலயபட்சத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்றும் தை அமாவாசை தினத்தன்றும் கண்டிப்பாக மறைந்த முன்னோர்களுக்காக பித்ரு தர்ப்பணம் என்பதை தர வேண்டும். இந்த பித்ரு தர்ப்பணம் நாம் எதற்காக தருகிறோம் என்றால் அவர்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்குவதற்காகத்தான். நீங்கள் விதவிதமாக சமையல் செய்து வைத்து படையல் போட்டாலும் அந்த படையலை பித்ருக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு வேண்டியது பித்ரு தர்ப்பணம் மட்டுமே. இந்த பித்ரு தர்ப்பணம் என்பது கருப்பு எள்ளுடன் சுத்தமான நீர் சேர்த்து விடுவதுதான்.
இந்த கருப்பு எள் என்பது திருமாலின் வியர்வை துளியிலிருந்து வெளிவந்ததாகும். ஆகவே தான் மறைந்த முன்னோர்களுக்கு நாம் பித்ரு தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எள்ளை வைத்துதான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். நாம் தருகின்ற இந்த பித்ரு தர்ப்பணம் கருப்பு எள்ளுடன் நீர் சேர்த்து தரும்போது அந்த கருப்பு எள் அவர்களுக்கு உணவாகவும் நீர் அவர்களுக்கு தண்ணீராகவும் போகின்றது. ஆகவேதான் அவர்களுக்கு இந்த பித்ரு தர்ப்பணம் செய்த பிறகு பசியோ தாகமோ எடுக்காது. நீங்கள் பித்ரு தர்ப்பணம் செய்யாமல் விதவிதமாக சமையல் செய்து நான் படையல் போட்டேன் என்றால் கண்டிப்பாக நீங்கள் சமைத்து வைத்த எந்த ஒரு பொருளையுமே மறைந்த முன்னோர்களான பித்ருக்கள் தொடமாட்டார்கள். அவர்களுக்கு வேண்டியது பித்ரு தர்ப்பணம் மட்டுமே. அதே மாதிரியே இந்த பித்ரு தர்ப்பணம் செய்யாமல் விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய வருங்கால சந்ததியையும் இந்த பித்ரு தோஷம், பித்ரு கடன், பித்ரு சாபம் என்பது தாக்க ஆரம்பிக்கும். மறைந்த முன்னோர்கள் நம்முடைய இல்லம் நோக்கி வரும்போது அவர்கள் பசியுடனும் தாகத்துடனும் வருவார்கள். அந்த பசியையும் தாகத்தையும் போக்குவதற்காகத்தான் கருப்பு எள்ளுடன் நாம் தண்ணீர் சேர்த்து விட வேண்டும். இவை இரண்டையும் நீங்கள் சேர்த்து விட்டாலே பித்ருக்களின் பசியும் தாகமும் அடங்கி அவர்கள் உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுடைய வருங்கால சந்ததிகளுக்கும் நிறைய ஆசீர்வாதத்தை தருவார்கள். இப்ப இந்த மகாலயபட்ச நாட்களான 15 நாட்களும் எந்த முறையில் விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று பார்க்கலாம். இந்த மகாலயபட்சமான 15 நாட்களிலும் நீங்கள் ஒருபோது என்று இருக்க வேண்டும். யாரெல்லாம் பித்ருக்களுக்கு பித்ரு தர்ப்பணம் செய்கின்றீர்களோ அவர்கள் ஒருபோது என்று ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு நீங்கள் விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். உணவு என்பது மதிய வேளையில் எடுத்துக்கொள்ளலாம். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்த பிறகு நீங்கள் உணவை எடுத்துக்கொள்ளலாம். அந்த உணவில் நீங்கள் வெங்காயம், பூண்டு, அசைவ உணவு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது மிக மிக அவசியம். இந்த 15 நாட்களிலும் கண்டிப்பாக வெங்காயம், பூண்டு, அசைவ உணவு, அதே மாதிரியே இந்த முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர் இந்த வகையான உணவுகளை நீங்கள் கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். இந்த 15 நாட்களும் மறைந்த முன்னோர்கள் நமது இல்லத்திலேயே தங்குவதினால் பித்ருக்களுக்கு உண்டான தர்ப்பணத்தை செய்த பிறகு நீங்கள் சாதாரண முறையிலேயே சமையல் செய்து உண்ண வேண்டும். அதே மாதிரியே இந்த ஒரு போது என்பது ஒருவேளை மட்டும் நீங்கள் முழுமையான ஆகாரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது சாதம், குழம்பு, ரசம், காய், கூட்டு எது வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அது பித்ரு தர்ப்பணம் செய்த பிறகு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்றைய தினத்தில் இரவில் நீங்கள் டிஃபன் மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த டிஃபனிலும் நீங்கள் வெங்காயம், பூண்டு இவை இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். இதுதான் ஒரு போது என்பது. ஒரு போது என்பது ஒரு நாளைக்கு பகலில் மட்டும் உணவை எடுத்துக்கொண்டு இரவு நேரங்களில் டிஃபன் எடுத்துக்கொள்வதுதான் ஒரு போது ஆகும். இந்த முறையில் தான் நீங்கள் விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். அதே மாதிரியே இந்த பித்ருக்களுக்கு உண்டான 15 நாட்களும் யார் யார் விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று பார்க்கலாம்.
இந்த மகாலயபட்சமான பித்ருபட்ச 15 நாட்களும் மறைந்த முன்னோர்களுக்காக பித்ரு தர்ப்பணம் தருகின்றவர்கள் மட்டுமே இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். அதாவது அப்பா இல்லாமல் மகன் இருந்தால் இந்த மகன் அந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். மனைவி இல்லாமல் கணவன் இருக்கும்போது அந்த கணவன் அந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். அப்பாவும் அம்மாவும் இல்லாமல் மகன் இருக்கின்ற பட்சத்தில் அந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். அதே மாதிரியே அண்ணனோ தம்பியோ தவறி போயிருந்தால், அதாவது இறந்து இருந்தால் அவர்களுக்காகவும் அண்ணனோ தம்பியோ இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம், பெற்றோர்கள் இல்லாத பட்சத்தில். அடுத்ததாக பெற்றோர்களுக்கு மகன் இல்லாமல் மகள் மட்டும் இருந்து அவர்கள் இரண்டு பேருமே இல்லாமல் இந்த மகள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாமா என்றால் கண்டிப்பாக விரதத்தை மேற்கொள்ளக்கூடாது. மகள் என்பவள் அடுத்த வீட்டு குழந்தையாக மாறிவிடுகிறாள். ஆகவே அந்த பெண் குழந்தை என்பவள் தன்னுடைய அப்பா அம்மாவை நினைத்து இந்த 15 நாட்களும் அன்னதானம் செய்யலாம். பிராமணர்களுக்கு அரிசி, சேப்பங்கிழங்கு, வாழைக்காய் இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் தானமாக தரலாம். ஆனால் மறைந்த தன்னுடைய பெற்றோர்களை நினைத்து பெண் குழந்தை என்பவள் இந்த விரதத்தை மேற்கொள்ளக்கூடாது. இது மிக மிக முக்கியம். சரி, இப்போ நாம இந்த மகாலயபட்சமான 15 நாட்களிலும் என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும், எந்தெந்த காரியங்களை செய்யக்கூடாது என்று பார்க்கலாம். மகாலயபட்சமான 15 நாட்களிலும் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் என்பது தினமும் தலைக்கு குளிக்க வேண்டும். அதே மாதிரி பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்க வேண்டும். அடுத்ததாக இந்த 15 நாட்களிலும் யாராவது ஒருவருக்காவது நீங்கள் அன்னதானம் செய்ய வேண்டும். வாயில்லா ஜீவன்களுக்கு பிஸ்கட், பால் இந்த மாதிரி வாங்கி தரலாம். அடுத்ததாக இந்த 15 நாட்களும் நீங்கள் உங்களது இல்லத்திலேயே விரதத்தை மேற்கொண்டு பித்ருக்களினுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக பித்ருக்களுக்கு பித்ரு தர்ப்பணம் என்பதை நீங்கள் தர வேண்டும். மிக மிக முக்கியமாக இந்த 15 நாட்களிலும் மறைந்த முன்னோர்கள் நம்முடனேயே தங்குவதினால் இந்த மகாலயபட்சமான 15 நாட்களிலும் எந்த ஒரு புது பொருளையும் நாம் வாங்கக்கூடாது. இது மிக மிக முக்கியம். அடுத்ததாக எந்தெந்த காரியங்களை நாம் செய்யக்கூடாது என்பதை பார்க்கலாம். மறைந்த முன்னோர்களான பித்ருக்கள் நமது இல்லத்தில் தங்குவதினால் அந்த இல்லத்தில் மங்கள காரியங்கள் எதையும் செய்யக்கூடாது. அதே மாதிரியே பூஜைகள் எதையும் செய்யக்கூடாது. பூஜைகள் என்பது பெரிய பூஜைகளான கணபதி ஹோமம், சத்யநாராயண பூஜை இந்த மாதிரி பூஜைகள் எதுவுமே செய்யக்கூடாது. இந்த 15 நாட்கள் என்பது பித்ருக்களுக்கு உண்டான நாட்களாகும். ஆகவே இந்த பித்ரு நாட்களான 15 நாட்களிலும் நீங்கள் உங்களது இல்லத்தில் எந்த வகையான பெரிய பூஜைகளையும் செய்யக்கூடாது. நீங்கள் பித்ரு தர்ப்பணம் செய்த பிறகு தினமும் செய்கின்ற நித்திய பூஜையை செய்யலாம். அதே மாதிரியே இந்த 15 நாட்களும் நீங்கள் உங்களது இல்லத்தில் இருக்கின்ற பகவானுக்கு பூஜை செய்யும் போது மணி அடிக்காமல் பூஜை செய்ய வேண்டும். இந்த மணி சத்தத்தை கேட்டாலே பித்ருக்கள் அந்த இல்லத்தை விட்டு ஓடிவிடுவார்கள். அவர்கள் இந்த இல்லத்தை விட்டு ஓடி போனாலே அவர்களுடைய சாபம் நமக்கு ஏற்படும். ஆகவே மறக்காமல் இந்த 15 நாட்களும் மணி அடிக்காமல் உங்களது இல்லத்தில் நித்திய பூஜையை செய்ய வேண்டும். இது மிக மிக முக்கியம். அடுத்ததாக இந்த 15 நாட்களிலும் நீங்கள் அசைவ உணவை எடுத்துக்கொள்ளக்கூடாது, மது எடுத்துக்கொள்ளக்கூடாது, பூண்டு வெங்காயத்தை கட்டாயமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய மறைந்த முன்னோர்களை நினைத்து நீங்கள் பித்ரு தர்ப்பணம் செய்கின்ற இந்த நாட்களில் அசைவ உணவை எடுத்துக்கொண்டால் பித்ருக்களின் சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஆளாவீர்கள். ஆகவே தான் இந்த 15 நாட்களும் நீங்கள் சாதாரணமான சமையலை செய்து சாப்பிட வேண்டும். சரி, இப்போ நாம் இந்த 2024ஆம் வருடத்தில் வரக்கூடிய மகாலயபட்சம் எந்த நாளில் ஆரம்பமாகி எந்த நாளில் முடிவடைகிறது என்று பார்க்கலாம். பித்ரு லோகத்தில் இருந்து நம்முடைய மறைந்த முன்னோர்கள் ஆடி மாதம் அமாவாசை தினத்தன்று புறப்படுவார்கள். இந்த மகாலயபட்சமான முதல் நாள் அன்று நமது இல்லத்தை வந்து சேர்வார்கள். இந்த 15 நாட்களும் நமது இல்லத்திலேயே தங்கிவிட்டு நாம் தருகின்ற இந்த தர்ப்பணத்தை அமாவாசை தினத்தன்று, அதாவது மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று ஏற்றுக்கொண்டு நமக்கு நிறைய ஆசீர்வாதங்களை செய்து சந்தோஷமாக மீண்டும் அவர்கள் பித்ரு லோகத்திற்கு புறப்பட்டு தை அமாவாசை தினத்தன்று போய் சேர்வார்கள். இப்போ இந்த மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று நமது இல்லம் நோக்கி வருகின்ற இந்த பித்ருக்கள் எந்த நாளில் வருவார்கள் என்பதை பார்ப்போம். மகாலயபட்சம் இந்த 2024ஆம் வருடத்தில் ஆரம்பமாகும் நாள் என்பது 18/9/2024 புதன்கிழமை என்று ஆரம்பம் ஆகிறது. இந்த மகாலயபட்சமான 15 நாட்களும் முடிவடைந்து மகாலயபட்ச அமாவாசை என்பது அக்டோபர் 2ஆம் தேதி என்று முடிவடைகிறது. இந்த நாட்களில் தான் நீங்கள் உங்களுடைய மறைந்த முன்னோர்களை நினைத்து பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.